தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தீக்கதிர் தலையங்கம், நாள் பிப்ரவரி 11, 2026. தலைப்பு: அது அழியா சித்தாந்தம். விளக்கம்: நாட்டில் எங்கெல்லாம் கம்யூனிஸ்டுகள் ஆட்சியில் இருந்தார்களோ அங்கெல்லாம் வளர்ச்சியை கொண்டு வர முடியவில்லை என்று வளர்ச்சி நாயகன், அதாவது விகாஸ் புருஷா என்று படம் காட்டப்பட்ட பிரதமர் நரேந்திர மோடியின் வலக்கரம் அமித்ஷா ஞாயிறன்று அலர்த்து விட்டிருக்கிறார். ஏதோ இவர்களது கட்சி ஆட்சியில் இருக்கும் மாநிலங்களிலெல்லாம் வளர்ச்சி பொங்கி வழிவது போல. பாஜக ஆளும் மாநிலங்களின் பின்தங்கிய நிலை குறித்த விவாதங்கள் பெரும்பாலும் தொடர்ச்சியான சமூக பொருளாதார ஏற்றத்தாழ்வுகளையே காட்டுகின்றன என்று ஆக்ஸ்பாம் இந்தியாவின் அறிக்கை குறிப்பிடுகிறது. நாட்டின் செல்வத்தில் 60%க்கு மேல் 5% மக்களிடமே உள்ளது என்றும் அது சமமாக விநியோகிக்கப்படவில்லை என்றும் அது மேலும் குட்டு வைக்கிறது. ஆர்எஸ்எஸ்ஸின் இந்துத்துவா கார்ப்பரேட் கூட்டின் விளைவாக அவர்களது நெருங்கிய நட்பு வட்ட முதலாளிகளான அம்பானியும் அதானியும் உலக பெரும் பணக்காரர்கள் பட்டியலில் இணைந்ததையும், நாட்டின் அனைத்து வளங்களையும் அனைத்து துறைகளையும் அவர்களுக்கு தாரை வார்ப்பதையுமே வளர்ச்சி என்று அமித்ஷா கூறுகிறார். இவர்களது கட்சி ஆளும் மாநிலங்கள் எல்லாம் கல்வி, சுகாதாரம், வீட்டு வசதி, உணவு பாதுகாப்பு, மத நல்லிணக்கம் ஆகியவற்றில் மிக மிக பின்தங்கியே இருக்கின்றன என்பதை புள்ளி விவரங்கள் மற்றும் திட்ட அமலாக்கல் அமைச்சக தகவல்களே அம்பலப்படுத்துகின்றன. கல்வி, சுகாதாரம் ஆகியவற்றில் கம்யூனிஸ்டுகள் ஆளும் கேரளா முதலிடத்தில் உள்ளது. வீட்டு வசதி, உணவு பாதுகாப்பு ஆகியவற்றில் தமிழ்நாடும் கேரளாவும் முதல் 2 இடங்களில் உள்ளன. மத நல்லிணக்கத்திற்கு கேரளா புறக்காவல் நிலையம் என்று புகழப்படுகிறது. மதவெறி வன்முறைகள் வழக்குகளில் முதலிடத்திலும் தொடர்ந்த இடங்களிலும் உத்தரப்பிரதேசம், டெல்லி, மணிப்பூர், ஹரியானா, ராஜஸ்தான், மகாராஷ்டிராவும் தானே இருக்கின்றன. பாஜக ஆளும் 8 மாநிலங்களில் 85% வழக்குகள் பதிவாகியுள்ளன. இவரோ கம்யூனிஸ்ட் சித்தாந்தத்திலிருந்து நாடு விரைந்து விடுபட வேண்டும் என்று கூவுகிறார். அழிவு சித்தாந்தம் இந்துத்துவா வர்ணாசிரம சனாதன மனு அதர்மம்தான். அதுதான் பிறப்பிலேயே ஏற்றத்தாழ்வை கற்பிக்கிறது, சமத்துவ சிந்தனையை சிதைக்கிறது, சாதி மத வேறுபாடுகளை வளர்க்கிறது. சாதி நூறு சொல்லுவாய் போ போ என்றார் மகாகவி பாரதி. 30 கோடி ஜனங்களின் சங்கம் முழுமைக்கும் பொது உடைமை, ஒப்பில்லாத சமுதாயம் உலகத்துக்கு ஒரு புதுமை என்ற பாரதியின் கனவுதான் இந்திய நாட்டுக்கு தேவை. சமத்துவ சிந்தனையும் கம்யூனிஸ்ட் சித்தாந்தமும் மேலும் மேலும் பரவும். அதுவே காலத்தின் பெரு விருப்பம். அமித்ஷாவின் கனவு நிறைவேறாது. நன்றி. தலையங்கம் வாசித்தது உங்கள் தோழர் தி. பாலசங்கர், ஆயிரம்விளக்கு பகுதி, மத்திய சென்னை மாவட்டம்.